வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நவம்பர் மாதம் போட்ட அந்த காசி சுற்றுலா, காசி, கயா, allagabad, அயோத்தி இவை அடங்கிய சுற்றுலாவானதுக்கான ஏற்கனவே டிக்கெட்டுகள் நிறைவேற்றப்பட்டன. எனவே புதிதாக பாண்டிச்சேரியை சேர்ந்த ஸ்ரீ அக்ஷயா சாய் டிராவல்ஸ் வழங்கக்கூடிய
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாத காசி சுற்றுலா தொடங்கும் நாள் டிசம்பர் பத்து, நிறைவடையும் நாள் டிசம்பர் இருபது.
பார்க்கும் இடங்கள் delhi, allagabad, kashi, gaya, ayothi.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ஆமாம் நண்பர்களே, இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி தொடங்குகிறது.
சுற்றுலா தொடங்கும் இடம் பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரியிலிருந்து delhi போகக்கூடிய அந்த ட்ரெயினில் புக் பண்ண போகிறதுனால பாண்டிச்சேரி, விழுப்புரம், சென்னை எக்மோர் இந்த இடங்களை நீங்கள் ஏறிக்கலாம். குறிப்பாக சென்னை எக்மோருக்கு இது மதிய நேரத்தில் வந்து சேர்றதுனால நீங்கள் தென் மாவட்டங்கள்ல இருந்து அதிகாலையில் சென்னையில் இறங்கி மதியம் ஒரு மணிக்கெல்லாம் இந்த வண்டியை நீங்கள் பிடிச்சிடலாம்.
இந்த சுற்றுலா நிறைவடையும் நாள் பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் இருபதாம் தேதி நிறைவடைகிறது.
இந்த சுற்றுலாவில் நீங்கள் தரிசனம் செய்யக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா delhi யில் உள்ள முக்கியமான சுற்றுலா தலங்கள், allagabad இல் உள்ள திரிவேணி சங்கமத்தில் நீராடுதல் மற்றும் ஏனைய பூஜைகள் செய்தல். அதே போல் காசியிலும் தங்கியிருந்து நீங்கள் kasi vishwanadhar, அன்னபூரணி, kala bhairavar போன்ற முக்கியமான கோயில்களை தரிசனம் பண்ணிட்டு கங்கையில் நீராடி தர்ப்பணம் கொடுக்குறவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க போறீங்க. அதே போல் கயாவிலையும் அதே மாதிரி இது தர்ப்பண ஏற்பாடுகளும் செய்து தரப்படும். இறுதியாக நீங்கள் அயோத்தியில் உள்ள ராமர் கோயிலை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து திருப்பி வர போறீங்க. இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய். என்னை பொறுத்த வரைக்கும் தேர்ட் ஏசி டிக்கெட் ப்ரிஃபர் பண்ணுறது நல்லது. அப்படி இல்லைன்னா கடைசி நாள் திருப்பி வரும்போது மட்டும் தேர்ட் ஏசி டிக்கெட் போட்டால் கூட உங்களுக்கு நல்லது தான். ஆனால் அதற்குரிய அந்த கட்டண வேறுபாடுகளை கீழ்கண்ட நம்பருக்கு ஃபோன் செய்து தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தங்கும் இடங்களில் ஏசி அல்லாத அறைகள் மூன்று பேர்கள் அது நான்கு பேர்களுக்கு ஒரு அறை தரப்படும். சுற்றி பார்ப்பதற்கு, அதாவது காசியிலிருந்து இந்த allagabad, அயோத்தி இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஏசி சொகுசு பேருந்து தான். ட்ரெயின் பயணம் நீங்களாக மற்ற இடங்களில் மூன்று வேளை தென்னிந்திய சைவ உணவு வழங்கப்படும். மேலும் உங்களுடைய தமிழ் கைடு ஒருத்தர் வருவார். உங்களுக்கு எங்கெங்கே தர்ப்பணம் பண்ணணும், பூஜை பண்ணணும், அதுக்கான ஏற்பாடுகளையும் செய்து தரப்படும். இந்த சுற்றுலாவில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் உடனடியாக கீழ்கான நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இருக்கைகளை முன்பணம் மட்டும் செலுத்தி புக் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நமது நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.